வணக்கம் மக்களே, நான் உங்க CAR FACTORY Balamurugan பேசுகிறேன். ஸோ எப்பவும் போல வீடியோவில் யூஸ்டு கார் ரிவ்யூ தான். இன்னைக்கு நாம dharmapuri வந்திருக்கோம். ஸோ dharmapuriயில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. லாஸ்ட்டாக கூட ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாரு, ஸோ என்ன ப்ரோ dharmapuri பக்கமே வரமாட்டேங்கிறீங்க அப்படின்னு. ஸோ அவருக்காண்டி தான் நம்ம dharmapuri வந்திருக்கோம். ஸோ dharmapuriயில் நம்ம வீடியோ போட போகிறோம், ரொம்ப நாள் ஆச்சு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னிங்க. ஸோ ஆம்னி அப்படிங்கிற போது எப்படின்னா ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணலாம், பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணலாம். ஒரு பைக் மாதிரி தான் உங்களுக்கு. உங்கள் பைக்குக்கு என்ன செலவு வைக்குமோ அதே செலவு தான் அந்த வண்டிக்கு வைக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உள்ள பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆறு பேர் உட்காரலாம். ஸோ நல்ல வண்டிங்க, பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும், பெட்ரோல் வண்டி. ஸோ இந்த வண்டியில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிங்கிள் ஓனர், ஒரே ஓனரில் வண்டி கிடைக்குது. எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கே தெரியும். ஸோ சிங்கிள் ஓனர் வண்டி நிறைய பேர் தேடிக்கிட்டே இருக்கீங்க. சிங்கிள் ஓனர் சிங்கிள் ஓனர் அந்த கமெண்ட்டே நிறைய வரும், single owner. So single owner வண்டி, ஒரே ஓனரில் உங்களுக்கு ஆம்னி கிடைக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு எண்டு டிசம்பர், ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினாறு, ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர். இது வரைக்கும் எழுபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஸோ வாங்க வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே காட்டுறேன். வண்டியோட ரேட் என்ன, வண்டிக்கு நீங்கள் எவ்வளோ கெட்டன்னு எல்லாமே சொல்கிறேன். அதே மாதிரி வண்டியை உங்க ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன், ஓட்டி ஓட்டியும் காமிக்கிறேன். ஸோ வண்டி டயர்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் எல்லாமே பிராண்ட் நியூ புதுசு. எனக்கு தெரிஞ்ச ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். டயர்ஸ் அந்த கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ இந்த வண்டி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த வண்டி நம்ம dharmapuriயிலேருந்து நடுப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா dharmapuri bus ஸ்டாண்டுலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும் நடுப்பட்டிங்கிற ஊர். ஸோ இந்த நடுப்பட்டி ஸ்டாப்பிங்கில் இறங்கணுன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரசாந்த் சிமெண்ட் கடை இருக்குது. அங்கே வந்தீங்கனாலே பக்கத்துலேயே உங்கள் லொக்கேஷன் இருக்குது. ஸோ இந்த லொக்கேஷனுக்கு எப்படி வர்றதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் dharmapuriயில் இறங்கிட்டு அரூர் பஸ்ஸோ இல்லை மொரப்பூர் பஸ்ஸோ இல்லைன்னா பொம்மிடி பஸ்ஸோ எந்த பஸ்ஸில் ஏறி நடுப்பட்டி அப்படின்னு சொன்னீங்கன்னா வந்து இறக்கி விட்டுருவாங்க. ஸோ ஏதாவது டவுட் இருந்தால் கூட அந்த வீடியோவில் நம்பர் இருக்குது. ஸோ அந்த நம்பர் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கைட் பண்ணி கூட்டிகிட்டு வருவாங்க. ஸோ வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். அதே மாதிரி என்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குது எல்லாமே உங்களுக்கு ஓட்டி காமிக்கிறேன். வீடியோ கடைசி வரை பாருங்கள். கடைசியில் வண்டியோட ரேட் என்ன, அதுக்கு நீ எவ்வளோ எவ்வளோ கட்டணும்னு எல்லாமே நான் சொல்கிறேன். வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். ஸோ வண்டி பாருங்கள், உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி, அதுக்கான ஒர்த்து தெரியுது வீடியோலையே. ஃப்ரண்டில் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு ஒரு சிங்கிள் ஹேண்ட் வண்டிங்கிறதுக்கான ஒர்த்து இருக்குது பாருங்கள். டிஎன் இரு இருபத்தி அஞ்சு திருவண்ணாமலை வண்டி, A R three one eight one. So exterior பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும் வண்டி, ஒரு குவாலிட்டியான வண்டி. ஆம்னிங்கிற போது நீங்கள் ஃபேமிலி பிஸ்னஸ் எல்லாத்துக்கும் அடி அடி நடிக்கலாம். சும்மா ஒரு பைக் மாதிரி தான், வீட்டில் ஒரு மெம்பர் மாதிரி நீங்கள் உங்களை வச்சுக்கலாம். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் க்ளீ க்ளீனாக இருக்குது. லோக்கல் ஆடியோ சிஸ்டம் இருக்குது. ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆறு ப்ளஸ் ரெண்டு எட்டு பேர் உட்காரலாம், ஒரு எயிட் சீட்டர். ஸோ ஆம்னிங்கிற போது அப்படி தான் உங்களுக்கு. ஒரு இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ சிலிண்டர் இன்ஜின் தான். அதனால் இருபது கிலோமீட்டர் மேலே மைலேஜ் கிடைக்கும். ஸோ பின்னாடி டயருமே உங்களுக்கு ஆல்மோஸ்ட் பிராண்ட் நியூ புதுசு, நாலு டயருமே புதுசு தான். ஸோ முப்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். வண்டி க்ளீனாக இருக்குங்க, சூப்பரான வண்டி. பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, அருமையாக இருக்குது. ஸோ இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். தமிழ்நாடு ஃபுல்லாகவே இந்த வண்டிக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் மட்டும் கட்டி நீ வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். நல்லா குவாலிட்டியான வண்டிங்க, ஒர்த்தான வண்டி தான். சிங்கிள் ஓனருக்கு ஏற்ற அந்த அவுட்புட் தெரியுது வண்டியில், அந்த யூசேஜ் பார்த்தீங்கனாலே தெரியுது உங்களுக்கு. அந்த மாதிரி இந்த ஸோ வண்டி உங்களுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். வண்டியோட நாய்ஸ் எப்படி இருக்குது, மீட்டர் எல்லாமே காமிக்கிறேன் பாருங்கள். ரைஸ் பண்ணுங்க சார். எழுபத்தி எட்டு. இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியல் பிரைஸ் தான், ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது. ஸோ நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா டேரெக்டாக பார்ட்டிக்கிட்டே இருக்குது. ஸோ டேரெக்டாக வந்து நீங்கள் ஓனர்கிட்டே பேசி எடுத்துக்கலாம். டேரெக்ட் பார்ட்டி வண்டி மூணு லட்சத்தி பத்தாயிரம் தான். ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டரை லட்சம் வரைக்கும் இந்த வண்டிக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. கையில் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது எண்பது கட்டி நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். டேரெக்டாக ஓனர் கிட்ட தான் இருக்குது. ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர். ஸோ இந்த மாதிரி ஒரு வண்டி சிங்கிள் ஓனர் வண்டி நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக தேடினாலும் கிடைக்காது. நேரில் வந்து பாருங்க, நம்ம தருமபுரி மக்கள். ஸோ நேரில் வந்து பாருங்க, நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன்.